அருந்ததியர்கள் யார்? அவர்கள் தெலுங்கு பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க, எப்படி அவர்கள் தமிழர்கள் ஆவார்கள்? உண்மையாகவே அவர்கள் வந்தேரிகளா? அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் திவ்யா. ஈரோடு தேர்தல்கள் ஒரு வழியா முடிஞ்சது. அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடைபெற்ற ஒரு சம்பவம் உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம். தொண்டர்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த அருந்ததியர் மக்கள் வந்து புறக்கணிச்சதா செய்திகள்ல வந்து பார்த்திருப்பீங்க. இப்போ உண்மையாகவே யார் தான் இந்த அருந்ததியர்கள்? உண்மையாகவே அவர்கள் வந்தேரிகளா? தமிழர்களா இருந்தா அவங்க ஏன் தெலுங்கு பேசுறாங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து நமக்குள்ளேயும் இருந்திருக்கும். அந்த கேள்விக்கான ஒரு பதிலை நான் தேடி போகும்போது எனக்கு கிடைச்ச ஒரு புக்கு தான் வந்து தமிழக அருந்ததியர் வரலாறும் வாழ்வும். முனைவர் ச சீனிவாசன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இவங்க டெல்லியில இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இணை பேராசிரியரா இருக்காங்க. நிறைய வரலாறுகள், நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அவர்கள் எழுதின ஒரு புத்தகம் இது. முதல்ல ஒரு கேள்வி, அந்த கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருந்திருக்கும், எனக்குள்ள இருந்தது. அதே கேள்வியை வச்சு ஆசிரியரும் வந்து இந்த புத்தகத்தை வந்து தொடங்கியிருக்கார். இப்போ தமிழ்நாட்டுல அருந்ததியர்கள் மட்டும்தான் தெலுங்கு பேசுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அருந்ததியர்களை தாண்டி ரெட்டியார், நாயக்கர், நாயுடு, செட்டியார், போயர், இன்னும் சில சாதிகள் எல்லாருமே வந்து சாதி மக்கள் எல்லாருமே வந்து தெலுங்கு பேசுகிறவர்களாக தான் இருக்காங்க. அப்ப ஏன் அருந்ததியர்களை மட்டுமே குறிப்பிட்டு நீங்கள் வந்தேரிகள், நீங்க தெலுங்கு பேசுறீங்கன்னு சொல்வதற்கான காரணம் என்ன? அதற்கான பதில் வந்து நான் இறுதியில சொல்றேன். இப்போ இந்த அருந்ததியர் அருந்ததியர் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அருந்ததியர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, அருந்ததியர் அப்படின்னா தோல் வேலை செய்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த காலத்துல எல்லாம் தோள்கள் என்ன என்ன தயாரிக்க முடியுமோ, தோள்கள்ல இருந்து செருப்பு மட்டும்தான் இல்லை, எல்லாமே தோல் தோல்ல செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுடைய வேலைகளுமே அருந்ததியர்கள் செஞ்சாங்க. அதுதான் அது அதுதான் அருந்ததியருக்குடைய அர்த்தம் அப்படின்னு அவங்க சொல்றாரு. இப்ப இந்த அருந்ததியர் அப்படிங்கிற வார்த்தையினுடைய வேர் சொல்லான அருந்ததி எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்முடைய சங்க இலக்கியங்களான அகநானூறு, கலித்தொகை, பழி பரிபாடல், சிலப்பதிகாரம் எல்லாத்துலயுமே இந்த அருந்ததி அப்படிங்கிற வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கு. அதனால அருந்ததியர் அப்படிங்கிறது வந்து ஒரு இழிவான சொல் அல்ல. அருந்ததியர் மக்கள் வந்து இழிவான மக்கள் அல்ல. முதல்ல அருந்ததியர்கள் அப்படின்னு ஒரு இனம் இருந்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அந்த காலத்துல தோல் தொழில் செய்கிற ஒரு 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 பிரிவை, ஒரு சாதி பிரிவை செம்மான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செம்மான், சக்கிலி, பகடை, மாதாரி, மாதிகா இந்த மாதிரி சில சாதிகள் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் எல்லாமே அருந்ததியர்கள் நீங்கெல்லாம் இந்த பேர்ல அழைக்கப்படுவீங்க, உங்களை எல்லாத்தையுமே நாங்க பட்டியலினப்படுத்தப்பட்ட லிஸ்ட்ல வைக்கிறோம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஜீவோ பிறப்பிச்சிருக்காங்க. இந்த நீதி கட்சி இன்றைய திமுகவினுடைய முன்னோடி. அவர்கள் தான் நீங்க எல்லாரும் சின்ன சின்ன சாதிகள் எல்லாமே சேர்ந்து அருந்ததியர்கள் அப்படிங்கிற பட்டியல்ல வந்து இந்த மக்களை வந்து சேர்த்திருக்காங்க. இப்போ இந்த அருந்ததியர்களை பார்க்கும் பொழுது இவங்க இவங்களை வந்து இவர்களுடைய வாழும் இடம், அவர்களுடைய பேசுற மொழியை வச்சு அவர்களை மூன்று பிரிவா பிரிக்கலாம்னு சொல்றாங்க. ஒண்ணு தெலுங்கு பேசுறவங்க, இன்னொன்னு கன்னடம் பேசுறவங்க, இன்னொருத்தவங்க தமிழ் பேசுறவங்க. இவங்க மூணு பிரிவுமே வந்து எல்லா தமிழ்நாட்டினுடைய பல இடங்கள்ல வந்து இடங்கள்ல வந்து பரவி இருக்காங்க. இப்போ இந்த தெலுங்கு பேசுபவர்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சிலர் யூகிக்கிறாங்க. இப்ப தெலுங்கு பேசுறவங்க எப்படி வந்திருப்பாங்க, கன்னடம் பேசுறவங்க எப்படி வந்திருப்பாங்கன்னு சில சில ஆராய்ச்சியாளர்கள் சிலவற்றை வந்து தொகுத்திருக்காங்க. இப்போ முதல்ல இந்த தெலுங்கு பேசுறவங்க, இந்த தெலுங்கு பேசுறவங்க எப்படி தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காகதிய பேரரசு இன்னைக்கு பல நம்முடைய பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் தமிழ்நாட்டை ஆண்டது போலவே ஆந்திரா பகுதியில காகதிய பேரரசுன்னு ஒரு பேரரசு இருந்தது. அங்க பிரதாபருத்ரன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சியாளர், ஒரு ராஜா வந்து அங்க ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாரு. அவருடைய காலத்துல அவர் வந்து நம்முடைய திருச்சி வரைக்கும் வந்து படையெடுத்து வந்தாராம். அப்ப அவர் கூட கூட்டிட்டு வரப்பட்ட மக்கள் தான் வந்து அவர் கூட கூட்டிட்டு வரப்பட்ட மக்கள் தான் இந்த அருந்ததியர்கள். அவங்க எல்லாருமே தெலுங்கு பேசுறவங்களா இருந்தாங்கன்னு ஒரு ஆசிரியர் சொல்றாரு. இன்னொரு ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இவருடைய காலத்தில் மட்டும் இல்ல, பிரதாபருத்தனுடைய காலத்துல மட்டும் இல்ல, விஜயநகர பேரரசு ஆண்ட கிருஷ்ணதேவராயனுடைய காலத்துல கூட மக்கள் இங்க வந்திருக்காங்க. நம்முடைய மதுரை வந்து விஜயநகர பேரரசை சேர்ந்த கிருஷ்ணதேவராயர் வந்து ஆட்சி புரிஞ்சாரு. அப்ப தன்னுடைய சார்பாக அந்த மதுரையை வந்து பாத்துக்கிறதுக்காக அவருடைய தளபதியான நாகம நாயக்கரை வந்து மதுரைக்கு அனுப்புனாரு. அந்த நாகம நாயக்கருக்கு உதவி புரிவதற்காக ஒன்பது கம்பளத்தார் அப்படிங்கிற மக்கள் வந்து இவர் கூட வந்தாங்க. இந்த ஒன்பது கம்பளத்தார்ல இந்த அருந்ததியர் மக்களும் ஒருத்தவங்களா இருந்தாங்க. இந்த கம்பளத்தார்களுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உணவு, உடை, அவங்களுடைய கூடாரம் அமைச்சு தங்குறது, இந்த மாதிரி சில சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்வதற்காக அழைத்து வரப்பட்ட கம்பளத்தார்கள்ல இந்த அருந்ததிய மக்களும் ஒருத்தங்க இருந்தாங்க. இவங்களுக்குள்ள இந்த நாகம நாயக்கர் கிருஷ்ணதேவராயருக்கு வந்து ஆஹ் உண்மையாக இல்லை. அதனால தன்னுடைய மகனான விஸ்வநாத நாயக்கரை வந்து நீ மதுரையை நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லி அவர் அனுப்புனாரு. அப்ப அவங்க அந்த விஸ்வநாத நாயக்கர் கூடயுமே பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஒரு கூட்டம் வந்தது. அதுலயும் நிறைய அருந்ததிய மக்கள் இருந்தாங்க. அப்படி இந்த மக்கள் இங்க வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சில ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாயக்கர் காலத்துல வந்து அணைகள் இதெல்லாம் கட்டும் பொழுது நரபலி கொடுப்பது வந்து பழக்கமா இருந்தது. ஒரு மனிதனை மனிதனா பலி கொடுக்கறதுங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஆனா அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்பவுமே நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்ப அந்த காலத்துல எவ்வளவு இருக்குன்னு யோசித்து பாருங்க. அப்போ அந்த நரபலி கொடுப்பதற்காக யார யார அவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களுக்கு கீழே இருந்த சாதியினுடைய பொருளாதாரத்துல கீழே இருந்த மக்களான அருந்ததியர்களை தான் வந்து நாயக்கர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுக்கு பயந்து அங்கிருந்து ஓடி வந்த மக்கள் தான் இன்றைக்கு விருதுநகர், திருநெல்வேலி பகுதிகள்ல எல்லாம் இருக்கிற அருந்ததியர்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆசிரியர் சொல்றாங்க. இப்படி தெலுங்கு தெலுங்கு பேசுற அருந்ததியர்கள் எப்படி இங்க வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றுகளா இதை சொல்றாங்க. தெலுங்கு மட்டும் பேசலையே, கன்னடமும் பேசுறாங்க. அப்ப கன்னட பகுதிகள்ல இருந்து எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது சில ஆசிரியர்கள் சொல்றாங்க, இப்போ மைசூர் பகுதி இருக்கு இல்லையா, அங்க வந்து சில ஹொய்ஸ், அதாவது கன்னட பகுதிகளை மைசூர் பகுதிகளை ஆண்ட பேரரசு என்ன அப்படின்னா ஹொய்சால பேரரசு. அங்க இருந்த ஒரு அரசர் தான் இரண்டாம் நரசிம்மன். இந்த இரண்டாம் நரசிம்மன் என்ன பண்றாருன்னா, இன்றைக்கு நம்முடைய ஸ்ரீரங்கம் சமயபுரம் பகுதி இருக்குல்ல, அது வரைக்குமே வந்து படையெடுத்து வந்தாரு. அந்த சமயபுரம் ஸ்ரீரங்கம் பகுதியை ஆள்வதற்காக தன்னுடைய இரண்டாவது பையனான ராமநாதனை வந்து அனுப்பிச்சாரு. அந்த ஸ்ரீரங்கத்தை அப்படி அந்த ராமநாதன் ஆட்சி செய்யும் போது அவருக்கு உதவியா அவரோட கூட கிளம்பி வந்த மக்கள் வந்து இந்த அருந்ததிய மக்கள், அவர்கள் பேசும் மொழியாக வந்து கன்னடம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைசூர் பகுதிகளில் இருந்த திப்பு சுல்தான், ஹைதர் அலி இவங்க எல்லாருமே பாலக்காடு வரைக்குமே வந்து போர் தொடுத்து வந்தாங்க. அப்ப அவங்களுக்கு உதவி செய்வதற்காக கூட வந்த மக்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக குதிரைப்படை வீரர்களா அந்த மாதிரி வந்த மக்கள் தான் இந்த அருந்ததிய மக்கள். அவர்கள் பேசின மொழி கன்னட மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தெலுங்கு பேசுறவர்கள் எப்படி வந்தாங்கன்னு தெரிஞ்சது, கன்னடம் பேசுறவர்கள் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சது. ஆனா உண்மையாகவே தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பிரிக்கப்படாத இந்த வட ஆற்காடு, தென்னார்காடு பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லா அருந்ததிய மக்களுக்குமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து தமிழை தான் வந்து தாய்மொழியா வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பல ஆதாரங்களோட வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ஆசிரியர்கள் சொல்லதாக வந்து அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உண்மையாகவே அருந்ததியர்களுடைய பூர்வீகம் தான் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, நம்முடைய தமிழ்நாட்டுல பல பேரரசுகள் தாண்டி, சேர சோழ பாண்டியர்களை தாண்டி நிறைய வேளிர் குலங்கள் இருந்தது. இந்த சிறு சிறு அஹ் குலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அதியர் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருந்தது. இந்த அதியர் யாரு, எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னா தகடூர் என்று அழைக்கப்படுகிற ஒரு பகுதியை சேர்ந்தவங்க. இந்த தகடூர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தர்மபுரி பகுதி தான் வந்து அன்றைக்கு தகடூராக இருந்தது. இந்த தகடூருக்கு முன்னாடி அந்த நாட்டினுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வடுகு நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வடுகு நாட்டுல இருந்த மக்கள் தான் வந்து அதியர் குலத்தவர்னு சொல்றாங்க. அதியர் வழி வந்தவர்கள், அதியர் வழி வந்தவர்கள் தான் மருவி அருந்ததியர்கள் அப்படின்னு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அருந்ததியர் குலத்துல தோன்றின ஒரு மாபெரும் சிறந்த அரசன் அல்லது மன்னன் அப்படின்னு சொன்னா அது அதியமான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதியமானே வந்து அருந்ததியர் குலத்துல வந்தவர் தான். இந்த வரலாறுகள் எல்லாம் வந்து பெரிதாக சொல்லப்படலை அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்றாரு. அப்ப இந்த வடுகு நாடு ஒன்னா இருந்தது, அங்க இருந்த மக்கள் எல்லாமே தமிழ்ல பேசின பூர்வ குடிகள் தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவா தெரியுது. அப்படி இருந்தும் ஏன் இவங்க வந்து கன்னடம் பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடுகு நாடு ஒரு காலத்துல வந்து பிரிக்கப்பட்டது. இப்ப தகடூர், அதாவது இப்ப இன்னைக்கு இருக்கிற தருமபுரியே நமக்கு தெரியும், அது வந்து ஒசூர், ஒசூர் தாண்டி பெங்களூர், கன்னட பகுதிகளுக்கு பக்கமா இருக்கு இல்லையா. வடுகு நாடு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுச்சு. ஒண்ணு ஆந்திராக்கு, இன்னொன்னு கர்நாடகத்துக்கு, இன்னொன்னு வந்து தமிழ்நாட்டுக்கும் பிரிக்கப்பட்டுச்சு. அப்போ அப்படி பிரிக்கப்படும் பொழுது சில மக்கள் தமிழ்நாட்டிலே தங்கியிருந்தாங்க. அவங்கெல்லாம் தமிழ பேசக்கூடிய அருந்ததியர்கள். இன்னும் சில மக்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து ஆந்திராவுக்கு வந்து போனாங்க. இன்னும் சில மக்கள் வந்து கர்நாடகாவுக்கு போனாங்க. ஆனா இவங்க எல்லாருமே இன்டீரியர் உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா, ஒரு ஆந்திரானா மெயின் ஆந்திரா இருக்கும் இல்லையா, அதுக்கும் மெயின் கர்நாடகத்துக்கும் போல அவங்க வந்து எல்லை பகுதிகள்லயே வந்து இருந்தாங்க. அங்க வந்து இப்ப நம்மளே ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ வந்து ஹிந்தி பேசணும்னு சொல்றாங்க. இப்ப நம்ம டெல்லிக்கு போனா கூட நம்ம என்னைக்குமே வந்து தமிழ் பேசிட்டே இருப்போம் நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கண்டிப்பா அந்த ஊர்ல வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்காக வந்து நம்ம வந்து ஹிந்தி கத்துப்போம், ஹிந்தி பேசுவோம். ஆனா ஹிந்தி பேசுற மக்கள், ஹிந்தியே தாய்மொழியாக கொண்டு பேசுறவங்களுக்கும் நமக்கும் நிறைய வந்து வேறுபாடுகள் தெரியும் இல்லையா. அதே மாதிரி இங்கிருந்து போன மக்களும் தங்க தங்களுடைய பிழைப்புக்காக, தொழிலுக்காக வந்து ஆண் தெலுங்கு மொழியவோ கன்னட மொழியோ வந்து கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க திரும்பி ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகள் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா தங்களுடைய தாய்நாடான தமிழ்நாட்டுக்கே வந்து திரும்பி வந்தாங்க. ஆனாலும் அப்ப வந்து நமக்கு அது பழக்கமா இருக்கும் இல்லையா, நம்மளுடைய தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா அந்த மாதிரி அவங்க எல்லாம் பேசியிருக்கும், அவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க தெலுங்குன்னா, அதை அவங்க வந்து பழக்கமா வந்து பேசிட்டு இருக்காங்க. திருப்பி இங்க வந்த மக்கள் வந்து அதே தெலுங்கு மொழியோ கன்னட மொழியோ வந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்படிதான் வந்து அருந்ததிய மக்கள் வந்து தெலுங்கு வந்து தெலுங்கு கன்னடம் போன்ற மொழிகளை வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க பூர்வக்குடி மக்களாக வந்து தமிழர்கள் தான். அவங்க அவங்க வந்து பேசுற அவங்களுடைய மொழியை வச்சு அவங்கள வந்து வந்தேரிகள் நம்ம சொல்றது வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்தேரிகள் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல உண்மையாகவே ஒரு ஆந்திரால இருந்து வர தெலுங்கு மக்கள் பேசுவதற்கான அந்த மொழிக்கும் நம்முடைய அருந்ததியர்கள் பேசுற தெலுங்குக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் அங்க வெளியிலிருந்து கத்துக்கிட்ட மொழியை தான் வந்து பேசுறாங்க. அது இல்லாம அவங்களுக்கு தெலுங்கு எழுதவோ வாசிக்கவோ தெரியாது. அதே போலதான் கன்னடமும். இவங்க எல்லாருமே தெலுங்கு கன்னடத்தை வந்து பேசுறாங்களே தவிர அவர்களுடைய உண்மையான தாய்மொழியாக எதை வச்சிருக்காங்கன்னா தமிழ் தான். தமிழ் வழியை தான் படிக்கிறாங்க, தமிழை தான் வாசிக்கிறாங்க, தமிழ்ல தான் எழுதுறாங்க. அவங்க பேசுறது மட்டும்தான் அப்படி இருக்கு அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்றார். ஆஹ் இதையும் தாண்டி வந்து ஒண்டி வீரன், குயிலி. ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவனுடைய தளபதியா இருந்தவங்க. குயிலி வந்து வேலுநாச்சியாரனுடைய தளபதியா இருந்தவங்க, அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அவர்களுடைய இதெல்லாம் வந்து பெருசா பேசல, ஏன்னா இந்த அருந்ததியர்கள் இனத்துல இருந்ததா இருந்ததனாலேயே அவர்களுடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்களுடைய இந்த அருந்ததியர்களுடைய வழிபாடு என்ன, அவர்கள் எந்த மாதிரி எந்த சாமிகளை வந்து கும்பிடுறாங்க, இந்த அருந்ததியர்கள்லயே வந்து நிறைய ராஜாக்கள் எல்லாம் இருந்தாங்க, அவங்கள வந்து ஏமாத்தி அவங்களை வந்து அடிமைப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கிறது என்ன பாத்தீங்கன்னா, பொதிகை மலையில ராஜா நீலகண்டன் அப்படிங்கிற ஒரு அருந்ததியர் இருந்தாரு. அவரை கொன்னுட்டு தான் இன்றைக்கு இருக்கிற சிங்கம்பட்டி ஜமீன் அப்படின்றது வந்து தோன்றி இருக்கிறதாகவும் வந்து ஆஹ் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆராய்ச்சியில வந்து சொல்லப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல வரலாற்று நிகழ்வுகளை வந்து அவர் எடுத்துரைச்சிருக்காரு. அருந்ததிய மக்களை பத்தி வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து சாதியால கீழ்த்தள்ளப்பட்டிருக்கிற அந்த மக்களை இன்னும் மொழியால வந்து பிரிக்கிறது வந்து அவ்வளவு சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இனங்களை நம்முடைய பல முன்னோர்களுக்கு முன்னோர் எங்க இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அரசியல் எல்லாமே ஒரு புறம் இருந்தாலும் கூட யார் சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அதை சில விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பாக்குறது வந்து ரொம்ப சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய அறிவை விரிவாக்குவதற்கும் இல்ல சக மனிதர்களுடைய இன வர இனத்தை வந்து எப்படி தோன்றுச்சுன்னு படிக்கிறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அப்படி படிக்கிறதற்கும் வந்து புத்தகங்கள் தான் என்னைக்குமே வந்து உறுதுணையா இருக்கும். ஒருவேளை இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் வந்து ஒரு ஒரு பக்க சார்பாக இருக்கலாம் என்று பலருக்கு தோணலாம். ஒருவேளை அந்த மாதிரி நீங்க வேற ஏதாவது புத்தகங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை அதை படிச்சுட்டு நம்ம இன்னும் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லலாம். நீங்களும் படிங்க. இறுதியாக அருந்ததிய மக்கள் வந்து வந்தேரிகள் எல்லாம் இல்லை, அவரியர்கள் பூர்வக்குடி தமிழர்கள் தான். அதை வச்சு எந்த வித்தியாசமும் நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.